சாமவேதிய சமிதாதானம். சாமவேதத்துவ பிரம்மச்சாரிகள் பண்ணக்கூடிய சமிதாதானம், அதனுடைய மந்திரம் அடியேன் நிதானமாக சேவிக்கிறேன். கிரமமாக அனுஷ்டிக்கும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். கார்த்தால எழுந்து தீர்த்தா மாறிட்டு சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு அப்புறம் தான் சமிதாதானம் பண்ணணும். எந்த ஒரு வைதிக காரியமானாலும் சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு தான் பண்ணணும். அப்போ தான் அதுக்கு பலன் உண்டு. சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு ரெண்டு தடவை ஆச்சமனம் பண்ணுங்க. ஆச்சமனம் பண்ணிட்டு ரெண்டு புல் பவித்திரம் கையில் போட்டுண்டு, ஆசனம் ரெண்டு புல் போட்டுண்டு, கையில் இடுக்கு புல் ரெண்டு புல் போட்டுக்கோங்க. பிராணாயாமம் பண்ணுங்க. பண்ணிட்டு கை குப்பிங்கோ. அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யஹ கபிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. குருப்யஹ தத்குருப்யஸ்ச நமோ வாக்கம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி சுசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாதும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரசதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. தொட மேலே கை வச்சுக்கோங்க. இடது கை கீழே, வலது கை மேலே வச்சுக்கணும். வலது தொட மேலே வச்சுக்கணும்.
ஹரிகோவிந்ததே ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஸ்வே அஸ்மின்னே வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायणे वर्ष ऋतौ सिंहमासे शुक्लपक्षे तृतीयायां शुभतिथौ वासरः भौमवासर युक्तायां हस्ता नक्षत्र युक्तायां श्री विष्णुयोग श्री विष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषण விசிஷ்டாயாம் அஸ்யாம் திருத்தீயாயாம் சுபதிதௌ. கை கூப்பிட்டு பெருமாளை தியானம் பண்ணிங்க. க்ஷேத்திர பெருமாள். ஸ்ரீரங்க க்ஷேத்ரே பிரணவாகார விமான சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராக க்ஷேத்ரே ஆனந்த நிலைய விமான சாயாயாம் அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ சத்யவிரத க்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமானச்சாயாயாம் பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜஸ்வாமி சந்நிதௌ பிரார்த்தயித்வா அப்படின்னு சொல்லிட்டு தொட மேல திருப்பி கை வச்சுக்கோங்க. ஸ்ரீ பகவதே ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தியர்த்தம். தென்கல சம்பிரதாயம் இருந்தால் ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிக்கோ. ஸ்மார்த்தாளா இருந்தால் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு காத்தால சமிதாதானம் பண்றதா இருந்தா பிராத்த சமிதாதானம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லுங்க. சாயங்காலம் பண்றதா இருந்தா சாயம் சமிதாதானம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு கையில் இடுக்கு புல் இருக்கோ இல்லையோ அதை எடுத்து வடக்கு பக்கம் விட்டுருங்கோ, நார்த் சைடு விடுங்க. விட்டுட்டு கை கூப்பிக்குங்கோ. பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி பிரவருத்தி ஸ்வசேஷ ஏதைகரசேன அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிஹி சுசேஷ பூதமிதம் பிராதஹ சமிதாதானம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு சாத்வீக தியாகம் பண்ணிட்டு ஒரு சின்ன ஹோமகுண்டமோ இல்லை உபாசன கொலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு தர்பை எடுத்து உபாசன கால் தெற்கு பக்கம் இருக்கு இல்லையா, தெற்கு பக்கத்தில் ஆரம்பித்து மேற்கேந்து கிழக்கா, தெற்கு பக்கத்தில் மேற்கேந்து கிழக்கா மூணு கோடு. ஃபர்ஸ்ட் கோடு தெற்கு பக்கம், அடுத்து மத்தியத்தில் ஒரு கோடு, அப்புறம் வடக்கு பக்கம் ஒரு கோடு. எல்லாமே மேற்கேந்து கிழக்கா போகணும். அப்புறம் தெற்குலேருந்து வடக்கா மூணு கோடு. அது வந்து மேற்கு பக்கம் ஆரம்பித்து முதல்ல கோடு போட்டு நடுவு கோடு போட்டு அப்புறம் கிழக்கு பக்கம் முடியும் ஆச்சு தெற்குலேருந்து வடக்கு போகணும். போட்டுட்டு அந்த தர்ப்பத்தை தென்மேற்கில் ஸ்வாஹா அப்படின்னு போட்டுருங்க. போட்டுட்டு ஜலத்தை புரட்சி அந்த புரட்சிச்சுட்டு அக்னியை பிரதிஷ்டை பண்ணுங்க. அதில் பிரதிஷ்டை பண்ணிட்டு பரிசேஷனம் ஒரு டம்ளரில் தீர்த்தம் எடுத்து வச்சுங்கோ. கையால் இடது கையால் தொட்டுண்டு மந்திரம் சொல்லுங்க. தேவசபிதா பிரசூப யஜ்ஞம் பிரசூப யஜ்ஞபதிம் பகாய திவ்யோ கந்தர்வஹ கேதபூஹ கேதன்னஹ புனாது வாச்சஸ்பதிர் வாச்சன் நஸ்வதது அப்படின்னு ஜலத்தால் பரிசேஷனம் பண்ணுங்க அக்னியை. அப்புறம் அஞ்சு சமித்தி எடுத்துக்கோங்க. அதை ஒன்று ஒன்றையா சுவாகான்னு சொல்லிச்சு அதில் போடணும். அக்னயே சமிதம் ஆகார்ஷம் பிரகதே ஜாதவேதசே யதாத்வமக்னே வர்தஸ்வ சமிதாம் சமுத்யஸ்யேவ அகம் ஆயுஷா மேதயா வர்ச்சசா பிரஜயா பசுபிர் பிரம்மவர்ச்சசேன தனேன சமேதிஷீய ஸ்வாஹா. ஒரு சமித்தை போடுங்க. ஓம் பூ ஸ்வாஹா இன்னொரு சமித்தை போடுவோம். அக்னே தன்னமமா அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஓம் புவ ஸ்வாஹா இன்னொரு சமித்தை போடுங்க. வாயவை இதன்னமமா. ஓம் சுப ஸ்வாஹா சூர்யாய இதன்னமமா. அடுத்து இன்னொரு சமித்தை எடுத்துட்டு ஓம் பூர்புவஸ்வ ஸ்வாஹா பிரஜாபதய இதன்னமமா. அப்புறம் திருப்பி அந்த தீர்த்தத்தை கையில் வச்சுட்டு உத்தராபோஜனம், உத்தர பரிசீலனம். தேவசபிதா பிராசாவீஹி யஜ்ஞம் பிராசாவீஹி யஜ்ஞபதிம் பகாய திவ்யோ கந்தர்வஹ கேதபூஹ கேதன்னோ பாவீத் வாச்சஸ்பதிர் வாச்சன்னோ ஸ்வாதீத் அப்படின்னு ஜலத்தால் அக்னியை பரிசேஷம் பண்ணுங்க. பரிசேஷம் பண்ணிட்டு எழுந்து நின்றுக்குங்க, கை கூப்பிக்குங்க. மயி மேதாம் மயி பிரஜாம் மயி அக்னிஹி தேஜோ ததாது. மயி மேதாம் மயி பிரஜாம் மயி இந்திரஹ இந்திரியம் ததாது. மயி மேதாம் மயி பிரஜாம் மயி சூர்யஹ பிராஜோ ததாது. யத்தே அக்னே தேஜஸ்தேன அகம் தேஜஸ்வி பூயாசம். யத்தே அக்னே வர்ச்சஸ்தேன அகம் வர்ச்சஸ்வி பூயாசம். யத்தே அக்னே ஹரஸ்தேன அகம் ஹரஸ்வி பூயாசம். ஓம் அக்னயே நமஹ. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் ஹுதாசன யத்துதம் து மயாதேவ பரிபூர்ணம் ததஸ்துதே பிராயஷ்சித்தானி அசேஷாணி தபக்கர்ம ஆத்மகானிவை யானி தேஷாம் அசேஷானாம் ஸ்ரீ கிருஷ்ண அனுஸ்மரணம் பரம் ஸ்வஸ்திஹி ஸ்ரத்தாம் யசஹ பிரக்ஞாம் வித்யாம் புத்திம் ஸ்ரீயம் பலம் ஆயுஷ்யம் தேஜ ஆரோக்கியம் தேகி மே ஹவ்யவாகன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு சேவிச்சுட்டு அபிவாதனம் பண்ணுங்க. அவ அவ கோத்திரம் சொல்லி அபிவாதனம் பண்ணுங்க. அப்புறம் திருப்பி ஆச்சமம் பண்ணுங்க. ஆச்சமம் பண்ணிட்டு கை கூப்பிக்குங்கோ. பகவானேவ ஸ்வனீயாம்ஜ ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ர ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் பிராதः. சாயங்காலம்ல சாயம் சொல்லிங்க. பிராதः சமிதாதானாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதயே ஸ்வயமேவ காரிதவான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து. அச்சுதஹ பிரியதாம் பிரியந்தாம் வாசுதேவஹ அப்படின்னு சொல்லிட்டு சாத்விகான்னு சொல்லிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு பெரியவாள்லாம் சேவிக்கும் அடியேன்.